ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது விநாயகர் சதுர்த்தி எல்லாருக்கும் தெரியும்பா. இதை கொண்டாடாதவன் யாருமே கிடையாது உலகத்தில். அத்தனை பேரும் தமிழ் மக்கள், அவ்வளோ பேரும் ஹிந்துஸ் கொண்டாடுவா. ரொம்ப ஒரு எளிமையான பண்டிகை, ரொம்ப இனிமையான பண்டிகை, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் எஸ்பெஷலி இந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஜெய் ஜெய் கணபதி ஜெய் ஜெய் கணபதின்னு எல்லாம் ஒரு அழகான ஒரு பிள்ளையாரத்துக்குன்னு இந்த குழந்தைகள் ஒரு ஒரு ஆத்துக்காக போகும். இந்த எருக்க மாலை, அருகம்புல், அவருக்கு வேண்டியதெல்லாம் நீங்கள் பாருங்களேன், ரொம்ப எளிமையானது தான் அவருக்கே பிடிக்கும். ரொம்ப பெரிய இதெல்லாம் அவருக்கே பிடிக்காது. இது பிடிச்சி வச்ச இடத்துல இருப்பார், பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி உட்காந்துருக்கேன்பா. ஜென்ரலாக எப்படின்னாக்கா, நம்ம அரிசியில் பிடிச்சாலும் அது உண்டு, அதே மஞ்சளில் பிடிச்சாலும் சரி, சாணியில் பிடிச்சாலும் சரி, அது பிள்ளையாராகவே இருப்பார். வாங்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மணக்கட்டை உங்கள் ஆத்துல இன்னும் கொஞ்சம் நல்ல பீடம் மாதிரி எதாவது இருந்ததுன்னா அதை வச்சுட்டு அதை நல்லா அலம்பிட்டு அதில் வந்துட்டு நீங்கள் மணக்கோலம் கா காவிட்டு அழகாக ஒரு கோலத்தை போடுங்க. நல்லா ஒரு கோலத்தை போட்டுட்டு அதுக்கப்புறமா போய் நீங்கள் அந்த பிள்ளையாரை வாங்கிட்டு வந்து ஆற்றுல வச்சு பூஜை பண்ணலாம். எந்த டைமில் வாங்கலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பெருசாக ஒன்றுமே நீங்கள் சொல்ல வேண்டாம். ஓம் ஏக தந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத், இதை நீங்கள் சொன்னால் போகிறோம். ரொம்ப பெருசாக ஒன்றும் சொல்ல வேண்டாம். ஜெய் கணபதி ஜெய் ஜெய் கணபதி அதை நீங்கள் சொல்லுங்க. இதே மாதிரி பூர்ணம் உண்டாக்கி கொழக்கட்டை அவருக்கு ரொம்ப பிடிக்கும்பா, அவல் பொரி அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நம்மள்ட்ட என்ன ஒரு ஸ்வீட் ஃப்ரூட்ஸ் இருக்கோ, பழங்கள், அதில் வந்து விளாம்பழம், நாகப்பழம், அதுக்கப்புறம் வாழைப்பழம், மாம்பழம், ஆப்பிள், என்ன பழம் இருக்கோ அதை கொடுத்துருங்க. அது எளிமையானது. இது வந்துட்டு பத்து ரூபாய்க்கு வாங்கினா கூட போதும். ஏன்னா இந்த அருகம்புல்லுக்கு அத்தனை சக்தி இருக்குது. ஸோ இந்த மாலை, எருக்கம்பூ மாலை, இது எல்லாமே அருகம்புல் மாலையெல்லாம் போடுவோம். அருகம்புல்லை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் Madurai Mala யூடியூப் சேனலை போய் செக் பண்ணி பார்த்துட்டாலே உங்களுக்கு தெரியும். ரொம்ப விசேஷம், அவருக்கு ரொம்ப பிடிச்சமானது இது. ஸோ இந்த மாலை வேறு ஒன்றும் பெருசாக வேண்டாம். ஆற்றுல எப்பவும் போல் விளக்கு நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. அது வந்துட்டு காமாட்சி விளக்கு, நம்ம குடும்பத்துக்கான விளக்கு, அது எப்போ எரியணும். அதுக்கப்புறம் இவருக்காக தனியாக அழகாக விநாயகருக்காக ஒரு இந்த குத்து விளக்கு ரெண்டு பக்கமும் நீங்கள் ஏற்றி நடுவில் அந்த விநாயகர், உங்களுக்கு பிடிச்ச விநாயகர் நம்ம ஆற்றுல என்ன இருக்கோ அதைக்கும் அலங்காரம் பண்ணி அதை முதல்ல ரெடி பண்ணுங்கோ. அப்புறம் இந்த பிள்ளையாரை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லையே மாமின்னா மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி மஞ்சளை பிடிச்சி அழகாக வைங்கோ. இந்த மாதிரி மஞ்சளில் பிள்ளையார் பண்ண முடியும்னா அதையும் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சாலே போதும். ரொம்ப பெருசாக பண்ணணுங்கிறதே கிடையாது. எது பண்ணினாலும் அவர் அதை ஏற்றுக்கொள்ளுவார். ஏன்னா அது ஒன்று, ஏன்னா அவர் ரொம்ப எளிமையானவர். முக்குக்கு மூணு இடத்துல உட்காந்துருப்பாருன்னு சொல்லுவேன் பார்த்தீங்களா. அந்த மாதிரி எந்த இடத்துல இருந்தாலும், இந்த தெருவிலேயே இருந்தாலுமே தெருக்கோட்டில் ஒரு பிள்ளையார் இருப்பான். இல்லை ஆற்று வாசலில் ஒரு வீடு கட்டுறான்னா ஒரு சின்னதாக ஒரு கேட்டு மாதிரி வச்சு அந்த பிள்ளையார் ஒன்று அங்கே பிடிச்சி வச்சுருவான். அந்த எந்த இடத்துல இருந்தாலும் நிலையாக நிற்பவர் விநாயகர். அத்தனை வினையும் தீர்த்து வைப்பவர் விநாயகர். நம்ம வந்துட்டு எந்த ஒரு நல்ல காரியம் பண்ணினாலுமே அந்த பிள்ளையார் சுழி போடாமல் விநாயகர் வேண்டாமல் மளிகை சாமான் கூட நம்ம எழுத மாட்டோம். அது எல்லாருக்குமே தெரியும். இன்னொன்று என்னன்னாக்கா, வி அப்படின்னா விசேஷம் அப்படின்னு அர்த்தம். நாயகன் அப்படின்னா எல்லாத்துக்கும் தலைவர் அப்படின்னு அர்த்தம். ஸோ விநாயகர் அப்படின்னாக்கா விசேஷமான தலைவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இவருக்கு வந்து சனி பகவான் கூட இவர் பிடிக்க மாட்டார்பா. இவரை வேண்டிண்டாக்க நல்லது மட்டுமே நடக்கும். எந்த வினையாக இருந்தாலும் வினை தீர்க்கும் விநாயகர்னு சொல்லுவார் பத்தியலா. ஸோ எந்த ஒரு வினையாக இருந்தாலும் உடனடியாக அதை தீர்த்து வைப்பவர். எளிமையான ஒரே ஒரு கற்பூரம் ஏற்றி வச்சாலே போதும், வேற ஒன்றுமே வேண்டாம். இந்த வருஷம் இருபது இருபத்தி நாலு செப்டம்பர் என் ஒன்பதாவது மாதம் என் எப்படி வருதுன்னா ஆறாம் தேதி ஆரம்பிக்கிறது. அதாவது சதுர்த்தி வந்து வெள்ளிக்கிழமையே ஆரம்பிச்சுடுறது. சாயங்காலம் மத்தியானம் ஒன்றரை மணிக்கு மேலே ஆரம்பிக்கிறது. ஸோ நீங்கள் நாலு மணிக்கு மேலே, மூன்றரை மணி நாலு மணிக்கு மேலே போய் இதை இந்த பிள்ளையாரை நீங்கள் வாங்கிட்டு வரலாம். இதை வந்துட்டு நீர்நிலைகளில் கரைக்கணும் அப்படிங்கிறது ஒரு இந்த அந்த காலத்துலேருந்தே சொன்னது. நீர்நிலைகளில் அந்த களிமண்ணை கரைச்சாலே மண் அரிப்புங்கிறது குறையும் இல்லையா? அதனால ரொம்ப அழகாக அந்த காலத்தில் சொல்லியிருக்கா, நீர்நிலைகளில் போய் கரைச்சிருங்கோ. ஒரு இத்தனை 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 இத்தனையாக எல்லாரும் கொண்டு வந்து போட்டால் எவ்வளோ மண்ணரிப்பு குறையும் பத்தியாடா. அதுக்காக தான் சதுர்த்தி திரி வந் திதி என்ன எப்படி வருது அப்படின்னாக்க ஒன்றரை மணிக்கு ஒன்று நாற்பத்தெட்டுக்கெல்லாம் பிறந்து விடுறது சதுர்த்தி திதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. ஸோ நீங்கள் சாயங்காலம் நாலு மணிக்கு மேலே தாராளமாக போய் நீங்கள் பிள்ளையாரை வாங்கிட்டு வரலாம். இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த பீடம் ஒரு மணக்கட்டை எடுத்துகிட்டு போய் நீங்கள் அழகாக வாங்கிட்டு வந்து அலங்காரம் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஆற்றுல அடுத்த நாள் கார்த்தாலையும் நீங்கள் அருகம்புல் மாலை, எலுக்க மாலை எல்லாம் போட்டு அழகாக அலங்காரம் பண்ணி பூஜை நீங்கள் பண்ணலாம். விநாயகர் அகவல் இருக்குது, விநாயகர் அஷ்டோத்திரம் இருக்குது. அவருடைய என்னெல்லாம் பாடல்கள் உண்டோ அதை முடிஞ்ச வரைக்கும் அதை கொஞ்சம் பாடி அவருடைய அஷ்டோத்திரமெல்லாம் சொல்லி இந்த கொழக்கட்டை, பொறி, அவல் அதெல்லாமே அவருக்கு பிடிக்கும். அது எல்லாம் இப்போ பொட்டுக்கடலை எல்லாமே வச்சு அவருக்கு நைவேத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே தயவு பண்ணி நமஸ்காரம் பண்ணுங்கோ. அண்ட் இந்த கடைசியில் இதை கரைக்க நீங்கள் மறந்துடாதீங்க. எங்கே நீர்நிலை இருக்கோ அங்கே பக்கத்தில் போய் கரைச்சிட்டு வந்துருங்கோ. ஒரு கோவிலில் கொண்டு போய் வச்சு, இல்லாட்டி கோவிலில் கொண்டு போய் நீங்கள் வச்சுக்கலாம். மற்றபடி வேறு எங்கேயாவது இங்கே வைக்கிறேன் அங்கே வைக்கிறேன்னு அனாமத்தா தயவு பண்ணி வைத்து விட வேண்டாம். நீங்கள் பண்ணின பலன் அத்தனையுமே பூஜை பலன் எல்லாமே போயிடும். ஸோ அதனால் கோவிலில் கொண்டு போய் வைங்கோ, இல்லை நீர்நிலைகளில் கரைச்சிருங்கோ. பண்ணின பூஜைக்கு கண்டிப்பான முறையில் பலன் வேண்டும் இல்லையா? ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா அடுத்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும். ஜெய் கணபதி.